அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களை முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் இளமே இப்படி பிரீஃப்லாம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழ இருக்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் இன்று முதல் வரக்கூடிய ஜூலை மாதம் நான்காம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக கிழக்கு காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறவழி காற்றின் கனமழை அதன்படி இன்றைய அடுத்த ஆற்றில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கள்ளக்குறிச்சி கடலூர் சேலம் நீலகிரி கோயம்புத்தூர் திண்டுக்கல் பெரம்பலூர் மதுரை சிவகங்கை தேனி தென்காசி திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் பரவலாக நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூரத்தில் கனமழும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் மல் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிகனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் தற்போது வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கானா முதல் அதிகனமழை பெய்ய உள்ளதாக தற்போது தமிழகத்திற்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மழை இல்லாத மாவட்டங்களுக்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியாஸுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் தற்போது அறிவிக்க நன்றி வணக்கம்